முத்தை தரு பக்தி திருநகை என்று அருணகிரிக்கு அடியெடுத்துக் கொடுத்தவன் நான்.
பாடு, முத்து முத்தா பாடு.
முத்து முத்து முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்து குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக.